ரங்கையாவுக்கு ஆக்சிடென்ட் ஆகி கட்டில மேல படுத்திருந்தான். வீட்ல அப்பா அப்படி இருக்கிறத பார்த்து Chandrika ஹரிதா ரொம்பவே கவலைப்பட்டாங்க. ஏமா என்ன நினைச்சு கவலைப்படுறீங்க? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. எனக்கு எப்பவுமே உங்க ரெண்டு பேரு பத்தி மட்டும்தான் கவலை. அப்பா, உங்களுக்கு இப்படி ஆனதுல இருந்து எங்களால எதுவுமே செய்ய முடியல. எனக்கு உங்களை பார்த்தா அழுக வருது. உங்களை இப்படி எங்களால பார்க்க முடியல. இங்க பாருங்கம்மா, விதிய யாராலையுமே வெல்ல முடியாது. போய் சேர்ற வரைக்கும் கவலைப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும். வாழ்க்கை அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைங்க வரதான் செய்யும். எல்லாத்தையுமே துணிஞ்சு போய்கிட்டு இருக்கணும். உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண நிறைய பணம் செலவாகும்னு டாக்டர் சொன்னாங்கப்பா. ஆனா என்ன பண்றது, எங்ககிட்ட காசு இல்ல. இருக்கிற வரைக்கும் உங்களை இப்படியே பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? அம்மா செத்து போனதுக்கு அப்புறம் எங்களை நீங்க தான் பாத்துக்கிட்டீங்க. இப்ப உங்களை இப்படி பார்க்க. இப்படி தன்னோட அப்பாவை பார்த்து Chandrika ஹரிதா கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. தன்னோட பொண்ணுங்க அழுகிறத பார்த்து ரங்கையா கூட அழுந்துகிட்டு இருந்தான். என்ன பண்றதுன்னு தெரியாம கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம், நான் ரொம்ப நல்லா யோசிச்சு ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கேம்மா. நம்ம ஷாப் இருக்குல்ல, அந்த கடையை வித்துட்டு உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணலான்னு. என்னோட கடமை முடிஞ்சிரும் இல்ல? நான் இப்படி படுத்த படுக்கையா இருந்துகிட்டு உங்களை இப்படி என்னால பார்க்க முடியல. என்னப்பா நீங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டு கட்டுன கடை அது, அத போய் விக்கிறேன்னு சொல்றீங்க? பா, நாங்க பொட்ட பசங்க அப்படின்னு தானே இவ்வளோ பேசுறீங்க. நாங்க ஆம்பளை பசங்களா இருந்திருந்தா எங்களை பத்தி கவலைப்பட மாட்டீங்க தானே? ஐயோ, அப்படி யோசிக்காதீங்கம்மா. எந்த அப்பாவா இருந்தாலும் இப்படிதான் யோசிப்பாங்க. பொட்ட பசங்களுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கிறது அவங்களோட கடமை. இப்போ காலம் மாறி போச்சுப்பா. பொட்ட பசங்க கூட யாருக்குமே குறைவானவங்க இல்லப்பா. பா, நீங்க மருந்து சாப்பிடுற டைம் ஆயிடுச்சு. மருந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. அக்கா, அப்பாவுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்கறது வேண்டாவா? இப்படி ஹரிதா தன்னோட அக்கா Chandrikaவை கூட்டிட்டு போயிட்டா. பொண்ணுங்க அந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் சுந்தரம் கண்ணீரை தொடச்சுக்கிட்டு கவலையா தன்னோட பொட்ட பசங்களை பார்த்து யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அப்ப அவனோட மச்சான் அங்க வந்தான். ஐயோ மாமா, உங்களுக்கு இந்த மாதிரி நிலைமை வரும்னு நான் கொஞ்சம் கூட யோசிக்கல. எங்க அக்கா மட்டும் இருந்திருந்தா உங்களுக்கு இன்னைக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? நான் உங்களுக்கு அன்னைக்கே சொன்னேன், எங்க அக்கா செத்து போனதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்குங்கன்னு. ஆனா நீங்க பண்ணிக்கல. டேய் சுந்தரம், நீ இன்னும் இதே மாதிரி பேசுறத விட்லியா? எப்ப பார்த்தாலும் இத பத்தியே பேசிக்கிட்டு இருக்க. கொஞ்ச நேரம் என்னை பத்தி பேசுறத நிறுத்து. சரி மாமா, உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலான்னு தான் வந்தேன். என்னடா அது, ஏதாவது காசு தேவையா? இந்த நிலைமையில உங்ககிட்ட காசு இருக்காதுன்னு எனக்கு தெரியும் மாமா. நான் வந்தது அதுக்காக இல்ல, நம்ம ரெண்டு பொண்ணுங்களோட கல்யாணத்தை பத்தி பேசுறதுக்கு.
உன்னோட ரெண்டு பசங்களுக்கு என் பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்கறேன்னு அன்னிக்கே வாக்கு கொடுத்துட்டேன் இல்ல, அதுக்காக கொடுக்க வேண்டிய வரதட்சணை கூட பேசி வச்சிட்டோம்ல. என் கடைய விற்க போறேன், வித்து காசு வந்த உடனே கல்யாணம் பண்ணலாம். மாமா மாமா அவ்வளோலாம் யோசிக்காதீங்க, நான் வந்ததே அந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்றதுக்காக தான். என்னடா நீ சொல்றது? என்ன என்னன்னு மாமா சொல்ல சொல்றீங்க? உங்க தங்கச்சி தன்னோட பசங்களுக்கு வேற சம்பந்தத்தை பார்த்துட்டா. இந்த விஷயம் சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன் மாமா. நீயாடா இப்படி பேசுற? என்னோட நிலைமைய பார்த்துமா நீ இப்படி பேசுற? என்ன மன்னிச்சிடுங்க மாமா, நான் கிளம்புறேன். இப்படி சுந்தரம் திரும்பி பார்க்காம கூட கிளம்பி போயிட்டான். சுந்தரத்தை பார்த்து மறுபடியும் ரங்கையா அழுந்துகிட்டே இருந்தான். ஐயோ கடவுளே, ஏன்பா என்ன இவ்ளோ சோதிக்கிற? நான் என்ன தப்புப்பா பண்ண? நான் என்ன தப்பு பண்ணாலும் என்ன தண்டிச்சிரு. என்னோட பொண்ணுங்களுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்காத. என் பசங்களுக்கு ஒரு நல்ல வழிய காட்டலான்னு பார்த்தா என் பசங்க போற பாதைய நாசமாக்குறியா? ஏன்பா எங்களை சோதிக்கிற? இப்படி ரங்கையா அழுந்துகிட்டே இருந்தான். அதே நேரத்துல அங்க வந்த chandrika ஹரிதா அப்பாவை சமாதானம் படுத்துனாங்க. கவலைப்படாதீங்கப்பா, மாமா வந்துட்டு போறத பார்த்தோம். என்னப்பா நடந்துச்சு? உங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது சொன்னாங்களாப்பா? சொல்லுங்கப்பா, மாமா என்ன சொன்னாங்க? என்னம்மா சொல்ல சொல்றீங்க? எல்லாமே நம்ம தலை எழுத்துன்னு சொல்றதா, இல்ல அந்த கடவுள் நம்மள இவ்ளோ ஆட்டி படைக்கிறான்னு சொல்றதா? என்ன சொல்ல சொல்றீங்க? சொல்லிக்கிட்டே ரங்கையா அழுந்துகிட்டே இருந்தான். ரங்கையா அழுவுறது பார்த்து chandrika ஹரிதா கூட கண்ணீர் விட்டாங்க. எங்களுக்கு புரிஞ்சு போச்சுப்பா, நீங்க எதுவுமே சொல்லாதீங்க. என்ன மன்னிச்சிடுங்கம்மா, உங்களுக்கு கல்யாணம் கூட என்னால செஞ்சு வைக்க முடியல. அந்த கடைய வித்தாலும் இது நடக்காது போல. நீங்க ஏன்பா அவ்வளோ தூரம் யோசிக்கிறீங்க? நாங்க இருக்கும்போது அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. இங்க பாருங்கப்பா, நீங்க ஒத்துக்கிட்டா அந்த ஷாப்பை நாங்க ரெண்டு பேரும் நடத்துறோம். அந்த கடை உங்களுக்கு வேண்டாமா, யார் யாரோ வருவாங்க. என்னப்பா அப்படி சொல்றீங்க? எவ்வளோ தடவை நாங்க அந்த கடைக்கு வந்திருப்போம், சின்ன வயசுல இருந்து பாத்துக்கிட்டு தானே இருக்கோம். நீங்க கவலைப்படாதீங்கப்பா, எங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்க. அப்படி இல்லம்மா. இன்னும் எதுவுமே பேசாதீங்கப்பா. எங்க தொலைச்சுமோ அங்கதான் எடுக்கணும்னு நீங்க தானப்பா சொல்லிருக்கீங்க. அதுக்கப்புறம் ஏன் பயப்படுறீங்க? இதுக்கப்புறம் பேசாதீங்க, நாங்க பாத்துக்கிறோம். சரிங்கம்மா, ஆனா உங்களுக்கு முடியாதுன்னு சொன்னா நீங்க செய்யாதீங்க. நான் உங்களுக்கு தடையா இருக்கவே மாட்டேன். எங்களோட தங்க அப்பா. இப்படி chandrika ஹரிதா தன்னோட அப்பாவோட கடைக்கு போனாங்க. ஹரிதா ரொம்ப சந்தோஷமா இருந்தா. ஆனா chandrika கொஞ்சம் கவலையாதான் இருந்தா. என்னக்கா முதல் தடவை நம்ம வியாபாரத்துக்கு வந்திருக்கோம், ஏங்கா நீ கவலையா இருக்க? இங்க பாரு ஹரிதா, நம்ம கடையில சின்ன சின்ன பொருளுங்க தான் இருக்கு. இதனால எந்த லாபமும் வராது. இந்த விஷயத்த நான் அப்பா கிட்ட எவ்வளோ தடவை சொல்லியிருக்கேன், ஆனா அப்பா தான் கேக்கல. சரிக்கா, இப்ப இந்த கடையை நடத்துறது நம்ம தானே, நீ நினைச்ச மாதிரியே செய்.
ஆமா, இருந்தாலும் அப்பா கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்ல. சரிக்கா, இன்னைக்கு முதல் நாள் இல்லையா, இன்னைக்கு எவ்வளவு காசு வருதுன்னு பார்க்கலாம். இப்படி Chandrika ஹரிதா அன்னைக்கு அவங்க ஷாப்புக்கு எவ்வளோ பேரு வராங்க, எவ்வளோ வியாபாரம் ஆகுதுன்னு எல்லாமே கவனிச்சாங்க. அவங்க நினைச்ச மாதிரியே கடைக்கிட்ட நிறைய பேரு வரல. குளிர்காலத்துல அங்க இருக்கிற பொருளை வாங்குறதுக்கு நிறைய பேரு வராததுனால லாபம் கூட வரல. இப்படி அன்னைக்கு கடையை சாத்திட்டு ஹரிதா Chandrika வீட்டுக்கு வந்தாங்க. என்னம்மா இன்னைக்கு வியாபாரம் நல்லா நடக்கலல? ஆமாம்பா, ஆனா உங்களுக்கு எப்படி தெரியும்? நாள் முழுக்க பார்த்தோம்பா, இருந்தாலும் நம்ம கடைக்கு ஜனங்க அதிகமா வரவே இல்ல. ஆமாமா, குளிர்காலம் இல்லையா, அதனாலதான் நம்ம கடைக்கிட்ட அதிகமா ஜனங்க வரவே மாட்டாங்க. குளிர்காலத்துல சுட சுட ஏதாவது செஞ்சு விக்கிற கடைகிட்ட தான் அதிகமா ஜனங்க சேருவாங்க. நம்ம கடையில வீட்டுக்கு தேவையான பொருளுங்க மட்டும்தானே இருக்கு. அதுக்குதான்ப்பா நாங்க நம்ம கடைகிட்ட வேற வியாபாரம் செய்யலான்னு முடிவெடுத்திருக்கோம். என்னம்மா வியாபாரம் செய்யலான்னு இருக்கீங்க? முதல்ல என்ன செய்யறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு முடிவெடுங்க. ஏன்னா நம்ம முதல்லயே ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம். ரிஸ்க் எல்லாம் எடுக்க மாட்டோம்ப்பா. இப்போ குளிர்காலம் இல்லையா, நம்ம கடைக்கிட்ட chicken பக்கோடா செய்யலான்னு முடிவெடுத்திருக்கோம். நிறைய ஜனங்க வருவாங்க இப்போ. என்னம்மா சொல்றீங்க, chicken பக்கோடா வியாபாரமா நீங்க செய்வீங்களா? ஐயோ அப்பா, அக்கா இவ்வளவு தூரம் சொல்றா இல்லப்பா, எனக்கு தெரிஞ்சே இந்த சுத்து வட்டாரத்துல யாருமே இந்த மாதிரி chicken பக்கோடா வியாபாரத்தை செய்யல. அக்காவும் நானும் கண்டிப்பா நல்லபடியா செய்வோம்ப்பா. சரிம்மா, உங்க ரெண்டு பேரோட இஷ்டம், ஆனா கஷ்டப்படாதீங்க. இப்படி ரங்கையா சொன்னதுனால மறுநாள்ல இருந்து ஹரிதா Chandrika chicken பக்கோடா வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. ஹரிதா, நம்ம பண்ற முதல் வியாபாரம் இது. நல்லபடியா மசாலா போடு, ஜனங்க சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்ல மயங்கி போய் வரணும். சரிக்கா, நீங்க சொன்ன மாதிரி தான் செய்யறேன். இப்படி Chandrika ஹரிதா சுட சுட chicken பக்கோடாவை செஞ்சாங்க. அக்கா தங்கச்சிங்க செஞ்ச இந்த chicken பக்கோடா வாசனை கமகமன்னு வந்துச்சு. அந்த வாசனைக்கு அங்க இருக்கிறவங்க எல்லாருமே அங்க வந்து சேர்ந்தாங்க. அக்கா, நம்ம கிட்ட chicken காலி ஆயிடுச்சு, சரி கடையை மூடலாமா? இல்ல ஹரிதா, ஜனங்க இப்பதான் நம்ம கடைக்கிட்ட நிறைய பேரு வந்துகிட்டு இருக்காங்க. நான் chicken பக்கோடாவை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ போய் மறுபடியும் மறுபடியும் காலி ஆகும்போது கறிய கொண்டு வந்து குடு. நான் மட்டும் chicken பக்கோடாவை செஞ்சுக்கிட்டே இருக்கேன். சரி அக்கா, நீங்க சொன்ன மாதிரியே செய்யறேன். இப்படி Chandrika ஹரிதா chicken பக்கோடாவை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி chicken பக்கோடாவை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஜனங்க மட்டும் வந்துகிட்டே இருந்தாங்க.
என்னக்கா இவ்ளோ ஜனங்க வந்துகிட்டு இருக்காங்க? குளிர்காலம் இல்லையா, நான் சொன்னேன்ல ஜனங்க வந்துகிட்டே இருப்பாங்க அப்படின்னு. சுட சுட chicken பக்கோடா சாப்பிட ரொம்பவே சந்தோஷமாகும். இந்த மாதிரி வியாபாரம் யாருமே செய்யலல, அதனாலதான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால ஜனங்க வந்துகிட்டே இருக்காங்க. நல்ல வியாபாரத்தை தான் ஆரம்பிச்சிருக்கோம் அக்கா. குளிர்காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்றது? இது எந்த சீசனா இருந்தாலும் ரன் ஆகுற வியாபாரம் இது. நீ கவலைப்படாத, நான் என்ன சொல்றேனோ அதை செய். நம்மளும் வியாபாரத்தை நிறுத்தாம செய்யலாம். சரி அக்கா. இப்படி chandrika ஹரிதா செய்யற chicken பக்கோடா வியாபாரம் ரொம்ப நல்லா நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்படி வந்த காசுல தன்னோட அப்பாவான ரங்கையாவுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. கொஞ்ச நாள்ல ரங்கையா கூட நல்லா ஆயிட்டாரு. ஆஹா, ரொம்ப சந்தோஷம்மா. பெத்தா உங்கள மாதிரி பொட்ட பசங்களை பெக்கணும்னு அதுக்கு தான் சொல்றது. நீங்களும் ஜெயிச்சு என்னையும் ஜெயிக்க வச்சிட்டீங்க. இருங்கப்பா, ரொம்ப சந்தோஷப்படாதீங்க. நீங்க இன்னும் அதிகமா சந்தோஷப்பட இன்னொரு விஷயம் இருக்கு. கண்ணு மூடுங்கப்பா சொல்றோம். இப்படி ரங்கையாவோட கண்ணு மூடி ஒரு பெரிய வீட்டுக்கிட்ட கூட்டிட்டு வந்தாங்க. ரங்கையா கண்ணு திறந்து அந்த வீட்டை பார்த்து சந்தோஷப்பட்டு, யார்தம்மா இவ்ளோ பெரிய வீடு? என்னப்பா இன்னும் உங்களுக்கு புரியலையா? நம்ம வீடுப்பா. நாங்க வியாபாரம் செஞ்சு வந்த லாபத்துல வாங்கின வீடப்பா இது. நாங்க சம்பாதிச்சு முதல் தடவை உங்களுக்கு குடுக்கற பரிசு இது. எப்படி இருக்குப்பா? பொண்ணுங்க செஞ்ச வேலைய பார்த்து ரங்கையா ரொம்பவே சந்தோஷப்பட்டு கண்ணீர் விட்டான். அதுக்கப்புறம் மறுபடியும் அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் chicken பக்கோடா வியாபாரம் செஞ்சு தன்னோட அப்பாவை ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாங்க.
சாந்தம்மா ரொம்பவும் சந்தோஷமா இருந்தாங்க. ஏன்னா அவங்க பொண்ணு Chandrikaக்கும் ஹரிதாக்கும் நல்ல இடத்துல கல்யாணம் நடந்துச்சு. ரெண்டு பேரும் தாலியும் கழுத்துமா இருக்கிறத பார்த்து அம்மா சாந்தம்மா ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு chandrika சாந்தம்மா கிட்ட வந்து இப்படி சொன்னா, அம்மா, நாளைக்கே நானும் ஹரிதாவும் எங்க மாமியார் வீட்டுக்கு கிளம்புறோமா. நீயும் எங்க கூடே வாம்மா, எங்க கூடே தங்குமா, நாங்க உன்னை நல்லா பாத்துக்கிறோம். என் கணவர் கூட இதே தாம்மா சொன்னாரு, வாமா எங்க கூட. இங்க பாரு chandrika, நீ உன் கணவர் வீட்டுக்கு போய் வாழற வழிய பாரு. நான் இங்க இருந்துப்பேன். என்னை பத்தி நீங்க ரெண்டு பேரும் கவலைப்படாதீங்க. இப்படி பொண்ணுங்க வீட்டுல போய் தங்குறது நல்லதில்லம்மா. அது நம்ம குடும்பத்துக்கு நல்ல பேரை தராது. நீங்க போய் அங்க ஒழுங்கா நடந்துக்கோங்க, எல்லாரையும் நல்லா பாத்துக்கோங்க, நல்லபடியா குடும்பத்தை நடத்துங்கம்மா. என்னை பத்தி கவலைப்படாத. என்னம்மா நீங்க இப்படி சொல்றீங்களே, ஏம்மா? கவலைப்படாதம்மா chandrika, நான் இங்க தனியா இருந்துப்பேன். நீயும் உன் தங்கச்சி ஹரிதாவும் ஒரே வீட்டுக்கு தானே கல்யாணமாகி போறீங்க. ரெண்டு பேரும் அங்க ஒத்துமையா ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப ஆதரவா இருக்கணும். ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருந்துக்கங்க. என்னை பத்தி நினைக்காதீங்கன்னு நான் தான் சொல்றேன்ல, கவலைப்படக்கூடாது. அப்படி சாந்தம்மா chandrika கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போதே அதை பார்த்தா அவங்க சின்ன பொண்ணு ஹரிதா வந்தா. ஹரிதா வரும்போதே அழுதுகிட்டே அவங்க கிட்ட வந்தா. அதை பார்த்த சாந்தம்மா அவகிட்ட, அழாத மாரிதா, அழாத. நீ இங்க இருக்கா மாதிரியே அங்கேயும் குறும்புத்தனமா இருக்காங்க. அக்காக்கு ஆதரவா இரு. ரெண்டு பேரும் ஒத்துமையா சண்டை போட்டுக்காம இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவா இருக்கணும். அம்மா, அதான் எங்க ரெண்டு பேர் கணவரும் உங்களை எங்க கூட வர சொல்லிருக்காங்கல்ல, ஏம்மா இங்க இருக்கீங்க? எங்க கூட வாங்க. அம்மாடி, என்ன பத்தி யோசிக்காதீங்கன்னு நான் எத்தனை தடவை சொல்றது? போங்க, போய் உங்க கணவர் ரெண்டு பேருக்கும் போய் சாப்பாடு பரிமாறுங்க. ரெண்டு பேரும் அங்க இருக்காங்கல்ல, சாப்பாடு போடுங்க அவங்களுக்கு. அப்படி சாந்தம்மா அவங்க ரெண்டு பொண்ணுங்க கிட்டயும் சொல்லி அனுப்புனாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு பொண்ணுங்களும் மாமியார் வீட்டுக்கு கிளம்ப ரெடியா இருந்தாங்க. அவங்க கணவர்களும் அவங்க கூட இருந்தாங்க. சாந்தம்மா அவங்க பொண்ணுங்க கிட்ட இப்படி சொன்னாங்க. இங்க பாருங்கம்மா chandrika, ஹரிதா, என்னை பத்தி யோசிக்காம உங்க கணவர் வீட்டுல போய் உங்க மாமியார் மாமனார் எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணி நல்லபடியா நடந்துக்கணும், நல்ல பேரே எடுக்கணும். நான் தீர்த்த யாத்திரைக்கு போயிட்டு வரேன். திரும்ப வரும்போது நல்ல செய்தியை தரணும் ரெண்டு பேரும் எனக்கு. அதுதான் என்னோட சந்தோஷமே. புரிஞ்சுதா? பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க, நல்லபடியா இருங்க. அம்மா ஜாக்கிரதையா இருமா, தங்கச்சி பத்தி நீ கவலைப்படாத, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேம்மா. அம்மா வேலை வேலைக்கு சாப்பிடு, மருந்து போட்டுடுமா, ஆரோக்கியத்தை ஜாக்கிரதையா பாத்துக்கோ அப்படின்னுட்டு அவங்க அம்மா கிட்ட ரெண்டு பொண்ணுங்களும் சொல்லிட்டு கணவரோட சேர்ந்து கார்ல அவங்க மாமியார் வீட்டுக்கு போயிட்டாங்க. மாமியார் வீட்டுக்கு காலடி எடுத்து வச்சாங்க ரெண்டு மருமகளும். மருமகளுங்க வீட்டுக்கு வந்ததுனால வீடே களை கட்டுச்சு. சந்திரிகாவோட கணவர் ராம், ஹரிதாவோட கணவர் வாசு கை நிறைய சம்பாரிச்சு குடும்பத்தை நல்லபடியா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாட்களுக்கு எல்லா வேலையையும் மாமியார் வாசுகியே செஞ்சுட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு, இங்க பாருங்கம்மா, உங்களுக்கு இப்ப பொறுப்பை கொடுக்கற நேரம் வந்துருச்சு, நிறைய இருக்கு. என்னத்த சொல்ல போறீங்க? சீக்கிரம் சொல்லுங்க அத்தை. நீங்க என்ன சொன்னாலும் நாங்க கேட்டுப்போம். அதுவா, இங்க பாருங்க, சமையல் வேலையெல்லாம் நீங்க தான் பார்க்கணும். அதே மாதிரி உங்ககிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிடுறேன். வீடு சமையல் எல்லாத்தையும் நீங்க தான் பார்த்து மெயின்டைன் பண்ணணும். உங்க உங்க கணவருக்கு என்னென்ன வேணுன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவங்க உங்க கணவருக்கு நீங்க தான் சமைச்சுக்கணுமா. என்ன பிடிக்கும் ஏது பிடிக்காதுன்னு எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும். என்னங்க அத்தா, எங்க கணவர்னு சொல்றீங்க? அவங்க உங்க பையனுங்க தானே? இங்க பாருங்கம்மா, எனக்கு மகனா இருந்தவனுங்க தான் இப்ப உங்களோட கணவரா இருக்காங்க. அதனால இனி எல்லா பொறுப்பும் உங்களுது தான். அத்தை, இதெல்லாம் எதுக்கு அத்தை எங்க கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க? இந்த வீட்ல நீங்க எங்க கூட தானே இருக்க போறீங்க? ஹரிதா, என்ன பேசிட்டு இருக்க நீனு அத்தை கிட்ட? ஐயோ அத்தை, ஏதோ சந்தேகம் வந்ததுன்னு கேட்டேன், தப்பா எடுத்துக்காதீங்க. நான் கொஞ்ச நாளைக்கு என்னோட சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு வரலான்னு இருக்கேன். நீங்க ஜாக்கிரதையா உங்க கணவர்களை பாத்துக்கோங்க. பத்திரமா இருங்க. ரெண்டு பேரும் வீட்டுல ஒத்துமையா இருக்கணும், புரிஞ்சுதா? அப்படி சொல்லிட்டு வாசுகி அம்மா கிளம்பி தீர்த்த யாத்திரைக்கு அப்புறம் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்துதான் எல்லா சமையல்களையும் செஞ்சாங்க, வீடையும் பார்த்துக்கிட்டாங்க. சந்திரிகாவோட கணவர் ராம் அவகிட்ட ஒரு நாளைக்கு இப்படி சொன்னாரு.
Chandrika, Chandrika,
என்னங்க என்னங்க ஆச்சு?
அது எனக்கு போனஸ் வந்திருக்கு chandrika. அந்த காசுல உனக்கு தங்க நகை வாங்கினேன். இந்தா, இந்த நகை எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு.
ரொம்ப நல்லா இருக்குங்க, அழகா இருக்கு இந்த நகை பார்க்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் முதல் தடவை நீங்க வாங்கி கொடுக்குறீங்க. கண்டிப்பா இது ரொம்ப ஸ்பெஷல்ங்க எனக்கு, தேங்க்யூங்க அப்படின்னு சந்திரிகாக்கு அவ கணவர் கிஃப்ட் கொடுத்ததை பார்த்ததும் ரொம்பவும் சந்தோஷமா இருந்தது. தூரத்துல இருந்து அவ நகை வாங்குறத பார்த்தா ஹரிதா. உடனே ஹரிதா அவ கணவர் வாசு கிட்ட இப்படி கேட்டா, என்னங்க பாத்தீங்களா, உங்க அண்ணன் எங்க அக்காக்கு நகை வாங்கி கொடுத்துருக்காரு, போனஸ் வந்திருக்குன்னு பாத்தீங்களா?
ஆமா ஹரிதா, அண்ணனுக்கு போனஸ் வந்திருக்குல, அதான் அன்னிக்கு நகை வாங்கிட்டு வந்து கொடுத்திருக்காரு.
என்னங்க அண்ணன் உங்க அண்ணிக்கு வாங்கி கொடுத்துருக்காரு, அதெல்லாம் சரிதான், எனக்கு எதுவும் நீங்க வாங்கி தரலையா? கல்யாணமாகி நீங்க எந்த கிஃப்ட்டும் எனக்கு வாங்கி தந்ததே இல்லை, என் மேல அன்பே இல்லையாங்க உங்களுக்கு?
அது அது இல்ல ஹரிதா, அது வந்து
என்னங்க நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம், அங்க சாப்பாடு வச்சிருக்கேன், போய் சாப்பிடுங்க.
ஹரிதா, இப்போ உனக்கு என்ன வேணும்? தங்க நகை தானே வேணும்? சரி, நாளைக்கே நான் வாங்கிட்டு வந்து தரேன். அதுக்கெல்லாம் கோச்சுக்காத ஹரிதா, ப்ளீஸ்.
என்னங்க எனக்கு ஒன்றும் தங்க நகைலாம் வேணாம், அதுவும் எங்க அக்காக்கு வாங்கியிருக்கிறது வேண்டவே வேண்டாம், வேணா வெள்ளி நகை வேணா வாங்கி கொடுங்க எனக்கு அப்படின்னு சொன்னா ஹரிதா. அதுக்கப்புறம் அவ தூங்க போயிட்டா. மனைவி நம்ம கிட்ட வெள்ளி நகையாவது கேட்டாலே அதையாவது வாங்கிட்டு வந்து தருவோன்னு வாசு ஹரிதாக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. இந்த விஷயத்த கேள்விப்பட்ட ராம்,
என்னடா நீ உன் மனைவிக்கு வெள்ளி நகை வாங்கி கொடுத்திருக்கியாமே, தங்க நகை வாங்கிருக்கலாம்ல? அண்ணன், நீ அன்னிக்கு தங்க நகை வாங்கி கொடுத்த, நான் என் மனைவி கேட்டாலே வெள்ளி நகை வாங்கி கொடுத்தேன். இதுல என்ன அண்ணன் இருக்கு? நான் நல்லா சம்பாதிக்கிறேன், போனஸ் வந்தது, அதனால என் மனைவிக்கு வாங்கி கொடுத்தேன். ஆமா, நானும் அதே தான் சொன்னேன், நல்லா சம்பாதிக்கிற, போனஸ் வந்தது, அதனால அன்னிக்கு தங்க நகை வாங்கி கொடுத்தேன்னு சொன்னேன். இதுல என்ன இருக்கு? ஆமாண்டா, போனஸ் வந்ததுனாலதான் வாங்கி கொடுத்தேன். ஆமா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? உனக்கு என்னாச்சு? உன்னோட நிலைமை என்னடா? நீ எதுவும் போனஸ் வாங்கலையா? இங்க பாருண்ண, எனக்கு உன்கிட்ட சொல்லணுன்ற அவசியம் எல்லாம் இல்ல. உன் வேலைய நீ பாரு.
அப்படி அண்ணனும் தம்பியும் பேசி பேசி வாக்குவாதமாகி ரெண்டு பேருக்கும் ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டுருச்சு. அவங்க சண்டை போடுறத பார்த்துட்டு இருந்த ஹரிதா chandrika தடுக்காம அமைதியா இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பேசி பேசி ரெண்டு பேரும் அமைதியா இருந்தாங்க. அப்ப chandrika ஹரிதா கிட்ட, இங்க பாரு ஹரிதா, ஏதோ என் கணவர் எனக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு, அதை பார்த்துட்டு நீ உன் கணவர்கிட்ட இது வேணும் அது வேணும்னு கேட்டா எப்படி? அவர் தொந்தரவு பண்றது நல்லதில்ல ஹரிதா. அக்கா, எனக்கும் ஆசையா இருந்தது என் கணவர் வாங்கி தரணும்னு. ஏதோ வெள்ளி நகை வாங்கிட்டு வந்தாது என்கிட்ட கொடுத்தார்ல, அதை பார்த்துட்டு மாமா இப்படிதான் அவர்கிட்ட கேள்வி கேட்பாரா? அவருக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும், அதை மாமா யோசிக்க மாட்டாரு. அதனால தானே என் கணவரும் கூட கூட எதிர்த்து பேசினாரு. இதுல என்ன தப்பு இருக்குக்கா? அவர் நல்லா தானே கேட்கிறாரு. ஹரிதா, நீ என்ன பேசுறேன்னு தெரியுதா? ஒரு வார்த்தை இன்னும் பேசுனா பலார்னு அரைவ சொல்லிட்டேன். chandrika அப்படி சொன்னோன்னா ஹரிதா சந்திரிகாவை பார்த்து முறைச்சிட்டு அவளோட கணவர் வாசுவோட ரூம்குள்ள போயிட்டா. சந்திரிகாவும் ராமும் கூட அவங்களோட ரூம்க்கு போயிட்டாங்க. அடுத்த நாள்ல இருந்து அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிங்க யாரும் பேசிக்கிறது இல்ல. சமையல் கட்டை கூட ரெண்டு ரெண்டா பிரிச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா தினமும் தம்பியை வெறுப்பேத்துறதுக்காகவே அண்ணன் ராம் சந்திரிகாக்காக தினமும் ஒரு தங்க நகையை வாங்கிட்டு வருவாரு. வாசு சும்மா இல்ல, ஹரிதாக்காக தினமும் வெள்ளி நகையை வாங்கிட்டு வந்து அவளுக்கு கிஃப்ட் பண்ணுவாரு. ஒரு நாளைக்கு chandrika கிட்ட,
ஹரிதா, நம்ம யார பத்தியோ யோசிக்க வேண்டிய அவசியம் இல்ல. உனக்கு என்னெல்லாம் நகை பிடிக்கும்னு சொல்லு, எல்லாத்தையும் நான் வாங்கிட்டு வந்து தரேன்.
என்னங்க ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனா இவ்வளோ நகை எதுக்குங்க இப்ப எனக்கு?
Chandrika, நான் உனக்காக ஆசையா வாங்கிட்டு வந்த போது இத நீ வாங்கிக்கணும். கேள்வி எல்லாம் கேட்க கூடாது.
ராமு சந்திரிகாவும் என்ன பேசுறாங்கன்றத வாசு கேட்டுக்கிட்டு தான் இருந்தாரு. அவங்க பேசுறத கேட்ட வாசு ஹரிதாவை பார்த்தாரு. ஹரிதாவும் அவங்க பேசுறத கேட்டுக்கிட்டு தான் இருந்தா. அப்ப அவ வாசு கிட்ட, என்னங்க எனக்கு உங்க பவர் என்ன கெப்பாசிட்டி என்னன்னு நல்லா தெரியும். நான் கேட்டா இந்த ரூமையே நீங்க வெள்ளியில மாத்தி கொடுப்பீங்கங்க. அவங்க எப்படி போனா என்ன, யார் எப்படி போனா நமக்கு என்னங்க, எனக்கு உங்களை நல்லா தெரியும், நீங்க எவ்வளோ பெரிய ஆளு அப்படின்னு ஹரிதா சொன்னதும் ராம் மேல கோவம் வந்தது. அதே நேரத்துல காமெடியும் ஆச்சு வாசுக்கு. அப்ப அவன் சிரிச்சுக்கிட்டே,
கரெக்டா சொன்ன ஹரிதா, நாளைக்கே பாரு உன் பெட்ரூமே வெள்ளி பெட்ரூமா மாறும்
அப்படின்னுட்டு அண்ணன் மேல இருந்த கோவத்தை காட்டினா ஹரிதா கிட்ட வாசு. அப்புறம் அங்கிருந்து போயிட்டான். தம்பி மேலேயும் கோவத்தை காட்டிக்கிட்டு தான் இருந்தா ராமும் கூட. அவரும் அங்கிருந்து போயிட்டாரு. அடுத்த நாள் காலையில விடிஞ்சுது. அக்கா தங்கச்சியோட ரூம் கோல்டன் ரூம் சில்வர் ரூமா மாறி இருந்தது. அப்பதான் சாந்தம்மாவும் தீர்த்த யாத்திரைக்கு போயிட்டு வந்தாங்க. மாமியார் வாசுக்கியும் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு வந்திருந்தாங்க. வீடே இப்படி மாறி இருக்கிறது நினைச்சு கவலைப்பட்டாங்க. சாந்தம்மா ஹரிதாவை பலார்னு ஒண்ணு கொடுத்தாங்க. தங்கச்சிக்கு இப்படி ஒரு ஆவேசம் இருக்கக்கூடாது. ஹரிதா, Chandrika என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டா. இப்படியா நடந்துப்ப? அவளோட கணவர் அவளுக்கு வாங்கி கொடுத்தாங்கன்னுட்டு உன் கணவரை நல்லா தூண்டி விட்டுருக்க. கடைசியில அண்ணன் தம்பிக்கு நடுவுல தான் சண்டை நடந்து போட்டி பொறாமையில இருந்துட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும். இதையா நான் சொல்லி கொடுத்து அனுப்புனேன்? அக்காவும் தங்கச்சியும் ஒத்துமையா இருக்கணும்ல சொல்லி கொடுத்து அனுப்புனேன். இப்படியா நடந்துப்பீங்க ரெண்டு பேரும்? குடும்பம் நடந்து தெரியுதா உங்களுக்குலாம்? குடும்பத்தையே பிரிச்சு வச்சிருக்கீங்க. ஆமாமா, நான் கூட ஊருக்கெல்லாம் போல, இங்கேயே பக்கத்துல இருந்து நீங்கெல்லாம் என்ன பண்றீங்கன்னு தான் பாத்துக்கிட்டு இருந்தேன். உங்ககிட்ட ஊருக்கு போறதா சொல்லிட்டு தான் போனேன். ஆனா நடக்கிற எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தேன். என் பையனுங்களை என்கிட்ட திரும்ப கொடுங்கன்னு நான் கேட்க முடியாது. ஆனா ஒத்துமையா இருந்த என் குடும்பத்தை திரும்ப கொடுங்கன்னு கேட்கலாம்ல. இப்படியா ரெண்டு பேருக்கு நடுவில் சண்டை மூட்டி விடுவீங்க? உங்களை பார்த்துக்க சொல்லிட்டு தானே போனேன், ஒத்துமையா இருக்கணும்னு சொல்லிட்டு தானேமா போனேன், இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு வாசுகியும் அழ ஆரம்பிச்சாங்க. பையனுங்க இப்படி இருக்காங்களேன்னுட்டு. அம்மா அழறத பார்த்த ரெண்டு பையனுங்களும் அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாங்க. ராமப்போ,
அம்மா, எங்களை மன்னிச்சிருங்கம்மா, ரொம்ப அவசரப்பட்டுட்டோம். டேய் தம்பி, என்ன மன்னிச்சிருடா. அண்ணன் என்ன கூட மன்னிச்சிருன, ஏதேதோ பேச்செல்லாம் பேசிட்டேன்.
அப்படின்னுட்டு அண்ணன் தம்பி கூட சமாதானம் ஆனாங்க. இப்படி ஒத்துமையா இருந்த குடும்பத்தை பிரிச்சுட்டோமே நினைச்சு சந்திரிகாவும் ஹரிதாவும் கூட மன்னிப்பு கேட்டாங்க அவங்க அம்மா கிட்ட. நான் சின்னதுல இருந்து இப்படிதான் அத்தை, அக்கா என்ன பண்ணாலும் ஏதாவது போட்டி போடுவேன், அக்கா தானே நினைச்சுப்பேன். என்னை மன்னிச்சிருங்க அக்கா, என்னை மன்னிச்சிருக்கா, என்னங்க நீங்களும் என்னை மன்னிச்சிருங்கங்க. ஆ, இப்படி ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்கறத விட்டுட்டு ஒழுங்கா ஒத்துமையா இருக்கிற வழியை பாருங்க. ஒத்துமையா இருந்தாதான் குடும்பம் நல்லா இருக்கும். பொண்ணுங்க தான் குடும்பத்தை நடத்தணும். ஆமாம்மா, அன்பான குடும்பமா நல்லபடியா இந்த குடும்பத்தை நடத்துங்க. உங்க கையில தான் எல்லாமே இருக்கு அப்படின்னு சாந்தம்மா சொன்னோன்னா ஹரிதாவும் சந்திரிகாவும் இனிமேல் நம்ம தப்பே பண்ணக்கூடாது, எப்பயும் ஒத்துமையா இருக்கணும், அன்பா இந்த குடும்பத்தை நடத்தணும்னுட்டு முடிவெடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த குடும்பம் ஒத்துமையா சந்தோஷமா இருந்தது.